சுக்கிரஹோரை வந்து நம்மளுக்கு மகாலட்சுமி கூடியது. வீடு வாகனங்கள் வாங்குவதற்கெல்லாம் சுக்கிரஹோரை, அதாவது ஆடம்பர வாகனங்கள், விலை கூடின வாகனங்கள் வாங்குவதற்கு சுக்கிரஹோரைகள் வந்து ஒரு நம்மளுடைய இந்த உலகியல் மாயை தோற்றத்துக்குரிய ஒவ்வொரு பொருட்களையும் வாங்குவதற்கு இந்த சுக்கிரஹோரை நம்மளுக்கு ரொம்ப அவசியமானதாக இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமைக்காக நம்ம வந்து எடுத்துக்கலாம். செவ்வாய்க்கிழமை சுக்கிர ஹோரையில் கணவன் மனைவி ஒற்றுமை, அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்துக்காக பூஜைகளுக்கு அந்த செவ்வாய்க்கிழமை உள்ள சுக்கிர ஓரையை பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். புதன்கிழமை சுக்கிர ஓரையில் நீங்கள் வந்து விஷ்ணு பெருமாளுக்கு பூஜையும் கணபதியுடைய பூஜையும் எடுத்துட்டு வரும்போது உங்களுக்கு வந்து அந்த செலவினங்கள் குறையும், படிப்புக்கான விஷயங்கள் நல்லா இருக்கும். இந்த வியாழக்கிழமை சுக்கிரஹோரை, இப்போ எனக்கு வாகனம் இல்லை, வீடு சார்ந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ப்ராப்ளமாக இருந்தால் வியாழக்கிழமை சுக்கிரஹோரை வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு இந்த ப்ராப்ளம்லாம் தீர்ந்துடும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஒரு சில நேரங்களை நாம செய்யக்கூடிய சில விஷயங்கள் ரொம்பவே அற்புதமா நமக்கு பலன் தரக்கூடிய விஷயங்களா நடந்திருக்கும். அடடா, எப்படி இது நடந்தது அப்படின்னு நாமளே யோசிச்சிருப்போம். ஒரு விஷயத்தை துவங்கி இருப்போம், அந்த துவக்கமும் சரி அதனுடைய பலனும் சரி நமக்கு சிறப்பாகவே கிடைச்சிருக்கும். ஆனா அடுத்த தடவை நம்ம அதை ட்ரை பண்ணோம்னு பார்த்தா எந்த நேரத்துல ஆரம்பிச்சோம் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்காது. உங்களுக்கும் நல்ல நேரம் எப்படி ஆரம்பிக்கணும், எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுக்கான முடிவுகளும் தீர்வுகளும் சரியா வரணும்னா எப்படிப்பட்ட ஹோரைகளை வந்து நாம வந்து செலக்ட் பண்ணோம் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இன்றைக்கு கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கிறோம். ஏன்னா நிறைய பேர் நிறைய பரிகாரங்கள் செய்யறாங்க. ஆனா சரியான ஹோரையில சரியான விஷயங்களை செய்யும் பொழுது கட்டாயமா அதற்கான பலன்கள் அற்புதமா இருக்கும் அப்படிங்கறத தான் இன்றைய நிகழ்ச்சியின் மூலமா நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கிறோம். இது குறித்த விரிவான விளக்கங்கள் தரதுக்காக நம்முடைய Aanmiga Ula அரங்கத்துல இணைந்திருக்காங்க ஆன்மீக ஜோதிடர், நாடி ஜோதிடர், வாஸ்து நிபுணர், சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸினுடைய நிறுவனர் ஜெயந்தி ரவி மேம். வாங்க அம்மா வரவேற்கலாம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
ரொம்பவே அழகா வந்து ஹோரைகள் அப்படிங்கிறது வந்து நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படிங்கறத எல்லாருமே சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இருந்தாலும் இன்றைக்கு ஏதாவது ஒரே ஒரு ஹோரையை பத்தி நம்ம வந்து பேசலாம். இந்த ஹோரையில நம்ம இந்த சில விஷயங்கள் பண்ணும்போது கட்டாயமா நல்ல பலன்கள் தான் கிடைச்சே ஆகும் அப்படின்னா நம்ம எந்த ஹோரையை செலக்ட் பண்ணலாம், எந்தெந்த நாட்கள்ல என்னென்ன விஷயங்கள் நம்ம செய்யலாம்?
இன்னைக்கு வந்து நம்ம சுக்கிரஹோரை எடுத்துக்கலாம். சுக்கிரஹோரை வந்து நம்மளுக்கு மகாலட்சுமி கூடையது. வீடு வாகனங்கள் வாங்குவதற்கெல்லாம் சுக்கிரஹோரை, அதாவது ஆடம்பர வாகனங்கள், விலை கூடின வாகனங்கள் வாங்குவதற்கு, லக்ஸரியான வாகனங்கள் வாங்குவதற்கு, அதுக்காக நம்ம வந்து சுக்கிரஹோரை எடுத்துக்கலாம். அப்புறம் நகைகள் வாங்குவதற்கும் சுக்கிரஹோரை எடுத்துக்கலாம். திருமண விஷயங்கள், சுப காரியங்களை பற்றி பேசுவதற்கும் சுக்கிரஹோரை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சுக்கிரஹோரைகள் வந்து ஒரு நம்மளுடைய இந்த உலகியல் மாயை தோற்றத்துக்குரிய ஒவ்வொரு பொருட்களையும் வாங்குவதற்கு இந்த சுக்கிரஹோரை நம்மளுக்கு ரொம்ப அவசியமானதாக இருக்கும். அந்த சுக்கிரஹோரை வந்து எந்த நாளில் எப்படி இது பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது. ஞாயிற்றுக்கிழமை வர சுக்கிரஹோரை வந்து 7 to 8 வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப வலிமையான சுக்கிரஹோரையாக இருக்கும். ஆனால் அந்த நேரத்தில் வந்து நம்ம போய் கடைகளில் போய் நம்ம போய் பொருள் வாங்குறதுக்கு எந்த கடையும் ஓப்பன் ஆகிருக்காது. எதுவுமே ஒரு ரிஜிஸ்டர் பண்ணதுக்கோ எதுக்குமே நம்மளுக்கு சூட்டபிளான இல்லாத டைமாக இருக்கும் 7 to 8. ஏன்னா சூரியன் உதயம், சூரியனுடைய வெளிச்சம் வந்து அதிகமாக வரும்போது சுக்கிரன் வேலை செய்யாது. அதனால் ஞாயிற்றுக்கிழமை வந்து சூரியன் பவர் அதிகமாக இருக்கிற நேரத்தில் வந்து சுக்கிரஹோரையில் நம்ம எதுவுமே செய்ய முடியாது. அதனால் காலையில் 7 to 8 வந்து சுக்கிரஹோரை சுபமான இதுதான். ஆனால் நம்ம அந்த நேரத்தில் நம்ம செய்ய வேண்டிய ஒரு செயல்களுக்கு எல்லாமே கடைகளோ ஒரு ரிஜிஸ்டர் ஆஃபீஸோ ஒரு முக்கியமான எதுவுமே நம்மளால் செய்ய முடியாது. அதனால் அந்த 7 to 8 வந்து ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளது நம்மளால் பண்ண முடியாது. அதே சமயம் ஞாயிற்றுக்கிழமை 2 to 3ன்னு இருக்குது. அந்த நேரமும் அது வந்து சூரியன் ரொம்ப வலிமையாக இருக்கும், ரொம்ப உஷ்ணத்தில் இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் அந்த சுக்கிரனுடைய வலிமை குன்றி இருக்கும். அப்பவும் நீங்கள் எந்த ஒரு ஆக்டிவிட்டீஸும் பண்ண முடியாது. அதனால் சுக்கிரஹோரையை வந்து ஞாயிற்றுக்கிழமை நம்ம பயன்படுத்த முடியாத தன்மையில் இருக்கும். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை பயன்படுத்த தேவையும் இல்லை. அந்த மாதிரி சுக்கிரஹோரை வந்து திங்கட்கிழமை நம்ம வந்து பயன்படுத்துவதற்கு சரியானதானா, திங்கட்கிழமை உள்ள சுக்கிரஹோரை வந்து நம்மளுக்கு வந்து ட்ராவலுக்கு, ஒரு வெளியூர் போகிறதுக்காக ஒரு ஹோட்டல் புக் பண்ணுறீங்க, இல்லாட்டா ட்ராவலுக்கு ஒரு ட்ரெயினோ பஸ்ஸோ புக் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஒரு லக்ஸரியான ஒரு இடத்துக்கு மூவ்மெண்ட் கொடுக்கறதா இருந்தால் திங்கட்கிழமையுடைய சுக்கிரஹோரையை பயன்படுத்தலாம். ஆனால் நம்ம வந்து ஒரு நடுத்தர மக்களுக்கெல்லாம் திங்கட்கிழமை உள்ள சுக்கிரஹோரையை பயன்படுத்தணும்னா அதீத செலவினங்கள் தான் ஆகும். அதனால் திங்கட்கிழமை உள்ள சுக்கிரஹோரையை நம்ம பயன்படுத்துவதை தவிர்த்து விடுங்கள் அப்படிங்கிறது தான் உண்டு. செவ்வாய்க்கிழமை சுக்கிரஹோரை வந்து நம்ம கணவன் மனைவி ஒற்றுமைக்காக நம்ம வந்து எடுத்துக்கலாம். செவ்வாய்க்கிழமை சுக்கிர ஹோரையில் கணவன் மனைவி ஒற்றுமை, அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்துக்காக பூஜைகளுக்கு அந்த செவ்வாய்க்கிழமை உள்ள சுக்கிர ஓரையை பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதாவது உடல் ஆரோக்கியம் ஒரு ஆப்ரேஷன் நடக்கிற மாதிரி இருக்குதுன்னா அதுக்கு முன்னாலே ஒரு 3 வாரங்கள் செவ்வாய்க்கிழமை சுக்கிரஹோரையில் நீங்கள் விரதம் இருந்து முருகருக்கு வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு அந்த ஆப்ரேஷனுடைய இது வந்து சக்ஸஸ் நல்லா இருக்கும். சீக்கிரம் அந்த ஆப்ரேஷன் ஆகக்கூடிய நோயிலிருந்து அந்த மருத்துவம் இதெல்லாம் செலவுகள் எல்லாம் குறைந்து உங்களுக்கு சீக்கிரம் நோய்களின் அந்த தையல் போட்ட இடம்லாம் சீக்கிரமாக குணமாயிரும். அதனால செவ்வாய்க்கிழமை சுக்கிரஹோரை வந்து மருத்துவத்துக்கு சிறப்பாக இருக்கிறதாக எடுத்துக்கணும். அதாவது ஒரு அறுவை சிகிச்சையிலேருந்து நம்ம வந்து தப்பிக்கிறது, இல்லாட்டா அறுவை சிகிச்சை வந்து ரொம்ப சுமூகமாக முடிகிறது, இந்த மாதிரி எடுக்கிறதுக்கு நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி கணவன் மனைவி பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும்போது சும்மா பேசினாலே சண்டை வருது, ரொம்ப கோவப்படுறார், ஒரே வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்கோம், ஏதாச்சும் ஒரு வரவு செலவை பேசினாலே அவருக்கு கோவம் வந்துடுது அப்படிங்கிற மாதிரி, இல்லாட்டா மனைவி ரொம்ப கோவப்படுறா, இந்த மாதிரி இருக்கிற இடத்தில் நம்மளுடைய கோபத்தை நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணணும்னு நம்ம ட்ரை பண்ணுறோம், ஆனாலும் கண்ட்ரோல் பண்ண முடியலை அப்படிங்கிறவங்க வந்து செவ்வாய்க்கிழமை சுக்கிரஹோரையில் வந்து பூஜைகள் முருகருக்கு எடுக்கணும். அதுவும் வள்ளி தேவானையுடன் இருக்கிற முருகர் போட்டோவுக்கு பூஜைகள் எடுப்பது மிக சிறப்பாக இருக்கும். அது சுக்கிரஹோரையாக பார்த்து எடுக்கிறது மிக சிறந்ததாக இருக்கும். அந்த சுக்கிரஹோரையில் வள்ளி தேவானை போட்டோவுக்கு செவ்வரளி மாலை போட்டு நல்லா பண்ணினீங்கன்னா உங்களுக்கு கணவன் மனைவி பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிடும். எந்த கோபதாபங்கள் எதையெல்லாம் உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியலையோ அதெல்லாம் அடக்கும் சக்தியாக நல்லா பற்றுடன் வாழ்வீங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒரு பற்று இருக்கும். புதன்கிழமை சுக்கிரஹோரை வந்து என்னன்னா, நம்ம பிஸ்னஸில் பெருமாளுக்கு செய்ய வேண்டிய நிறைய காணிக்கைகளை வந்து நம்ம மிஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். அந்த கடன்களை தீர்க்க முடியாமல் பிஸ்னஸ், படிப்பு, இந்த மாதிரி இப்போ வந்து நம்ம ஒரு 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 படிப்புக்கு போகிறோம், இப்போ டாக்டர் சீட் தான் கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு அதிக செலவாகும். அந்த செலவை உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த மாதிரி உள்ளவங்கள் புதன்கிழமை சுக்கிரஹோரையில் நீங்கள் வந்து விஷ்ணு பெருமாளுக்கு பூஜையும் கணபதியுடைய பூஜையும் எடுத்துகிட்டு வரும்போது உங்களுக்கு வந்து அந்த செலவினங்கள் குறையும், படிப்புக்கான விஷயங்கள் நல்லா இருக்கும். அதே மாதிரி மற்றவங்களோட பேச்சுவார்த்தைகள் வந்து உங்களுக்கு எதை பேசினாலும் குதர்க்கமாக எடுத்துக்கிறாங்க, எதை பேசினாலும் தப்பாக போகுது, நல்ல நட்புகளை என்னால் மெயின்டைன் பண்ண முடியலை அப்படிங்கிறவங்க இந்த செவ்வாய்க்கிழமையுள் புதன்கிழமையில் உள்ள இது சுக்கரஹோரை எடுத்து வழிபாடு பண்ணும்போது நிறைய விசேஷமான பலன்கள் கிடைக்கும். அது கணபதி வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். கணபதி வழிபாடுக்கு அருகம்புல் வைத்து வழிபாடு பண்ணும்போது ரொம்ப சிறந்த பலனை கொடுக்கும். விஷ்ணு பெருமாள் கோயிலுக்கு போய் துளசி மாலை வாங்கி போட்டுட்டு அப்புறமா அந்த சுக்கரஹோரையில் வந்து விரதங்கள் இருந்து சுக்கரஹோரை வரைக்கும் விரதங்கள் இருந்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கு நெய்வேத்தியம் அதெல்லாம் 3 இது சுக்கரஹோரை வரும் ஒரு நாளைக்கு. அந்த 3 நேரத்தில் மத்தியானம் வர்ற வரைக்கும் அதாவது விரதங்கள் இருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நெய்வேத்தியங்கள்லாம் வச்சுட்டு பெருமாள் வழிபாடு பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் தொடர்பான விஷயங்கள், அப்புறமா படிப்பு சார்ந்த விஷயத்தில் உள்ள செலவினங்கள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நட்பு சார்ந்த விஷயத்தில் நரம்பு சார்ந்த தோல் சார்ந்த பிரச்சனைகள், இதெல்லாம் குணமாகுறதுக்கு புதன்கிழமை சுக்கிரஹோரை வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வியாழக்கிழமை சுக்கிரஹோரை, இந்த வியாழக்கிழமை சுக்கிரஹோரை வந்து ரொம்ப விசேஷமானது என்னன்னா, இந்த வியாழக்கிழமை வந்து உங்களுக்கு நகைகள் வாங்குவதற்கும், அதாவது எதிரிகள் தும்சம், உங்களுடைய அதாவது உங்களுக்குள்ள ஒரு அரக்க குணம் இருக்கும், அதை அழித்து கொள்ளவும், நகைகள் வாங்கி கொள்ளதுக்கும், உங்களுடைய தேஜஸ் யோகம், அதாவது நம்மளை வந்து நம்மளே சுத்தப்படுத்துதல், சுத்தப்படுத்தி நம்ம முகப்பொலிவையும் எல்லாம் பெறுவதற்கும், அதே மாதிரி நம்மளுக்கு வந்து உள்ளாத்மா அது வந்து நல்ல ஒளிவட்டமாக திகழ்வதற்கும் இந்த வியாழக்கிழமை வந்து உங்களுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து மற்றவங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக வளர்றதுக்கும் ஒரு சிறப்பாக இருக்கும். அதனால் இந்த வியாழக்கிழமை உள்ள சுக்கிரஹோரை வழிபாடு வந்து ரொம்ப விசேஷமானதாக இருக்கும். இந்த நாளில் உங்களுக்கு இடம் சார்ந்த விஷயங்கள் முடிக்கலாம், நகைகள் வாங்கலாம், வாகனங்கள் வாங்கலாம். இதெல்லாமே வியாழக்கிழமைக்கு மிக சிறந்ததாக இருக்கும். இந்த வியாழக்கிழமை சுக்கிரஹோரை, இப்போ எனக்கு வாகனம் இல்லை, வீடு சார்ந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ப்ராப்ளமாக இருந்தால் வியாழக்கிழமை சுக்கிரஹோரை வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு இந்த ப்ராப்ளம்லாம் தீர்ந்துடும். வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை வந்து 6 to 7, 6 to 7, அதுக்கப்புறம் 1 to 2, 8 to 9. இந்த நாள் இந்த நேரம் வந்து ரொம்ப வெள்ளிக்கிழமை சுக்கிர ரொம்ப பலனுள்ளதாகவும் ரொம்ப பவராகும். வெள்ளிக்கிழமை அது சுக்கிரக்கிழமை, அப்புறம் சுக்கிரஹோரை, அது வந்து ரொம்ப லட்சுமியுடைய வாசம் செய்யக்கூடிய அங்கே ராகுவுடைய தன்மை வந்து ரொம்ப விசேஷம். 10:30 to 12 ராகுத்தன்மை, அந்த ராகுத்தன்மையில் அபிஜித் நட்சத்திரம், இது எல்லாமே வெள்ளிக்கிழமை ரொம்ப வலிமையானதாக இருக்கும். அதனால தான் வெள்ளிக்கிழமை வந்து ரொம்ப விசேஷமாக பெண்கள் ரொம்ப ஈர்ப்பு சக்தி உடையவர்களாக இருக்கிறாங்க. அதனால் நம்ம என்ன செய்கிறோம்னா, வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையை வந்து காலை 6 to 7 Ganapathi வழிபாடை எடுத்துக்கிட்டு சுக்கிரனை முதல் துவக்கம் கணபதியை தொடங்கிட்டு அப்புறமா பார்த்தீங்கன்னா 1 to 2 Abhijit நேரத்தில் நீங்கள் வந்து விளக்கு ஏற்றுறது ஒன்று, 1 to 2 சுக்கிரஹோரையில் கல்கண்டு வைத்து நம்மளுடைய மகாலட்சுமி ஃபோட்டோவோ இல்லாட்ட மேருமலை மகாமேருமலை இருந்தாலோ அதுக்கு பூஜை பண்ணுவது, இந்த மாதிரி பண்ணுறது. அப்புறம் 8 to 9 உணவு கொடுத்தல், அதாவது பட்டை கிராம்பு போட்டு உணவுகளை கொடுக்கறது, யாருக்காச்சும் வாங்கி கொடுக்கறது, பிரிஞ்சி சாதம் அல்லது நான்வெஜ் கூட கொடுப்பாங்க. ஆனால் நம்ம பிரிஞ்சி சாதம், அது காளான், இந்த மாதிரி பொருட்களை வாங்கி அந்த பட்டை கிராம்பு மணத்துடன் உடைய ஒரு சாதத்தை யாருக்காச்சும் உணவு தானமாக கொடுக்கும்போது செல்வ நிலை கூடும். இந்த நாள் இந்த வெள்ளிக்கிழமைக்குள்ளதை வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டீங்கன்னா, உங்களால் பிரிஞ்சி சாதம் இந்த மாதிரி பட்டை கிராமுக்குள்ளது யாருக்கும் கொடுக்க முடியலன்னா வீட்டில் வந்து பச்சை கற்பூரம் போட்டு அந்த பட்டை கிராம்பு ஏலக்காய் இதெல்லாம் போட்டு ஒரு அகல் விளக்கில் வச்சு வீட்டு வாசல் முன்னால் வச்சு கொளுத்துனாலே அங்கே வந்து 8 to 9க்குள்ள சுக்கிரஹோரைக்குள்ளது வந்து ரொம்ப அந்த வாசனைக்கு வந்து ரொம்ப பவராக ஈர்ப்பு சக்தியாக மாறிவிடும். அதனால் அந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் கூட வந்து மருதாணி விதைகளையும் போட்டு அந்த பச்சை கற்பூரத்துடன் சிறிது நெய்யையும் ஊற்றி அந்த 8 to 9 வந்து ஒரு அகல் விளக்குல போட்டு நீங்கள் ஏற்றிட்டிங்கன்னா அது வந்து ரொம்ப விசேஷம். வீட்டில் நெகட்டிவாக ஃபுல்லாக எடுத்துட்டு பண வரவே நம்மளுக்கு, ஏன்னா நைட்டு தான் சுக்கிரனுடைய இது வேல்யூ அதிகமாக இருக்கும். இரவு சனி, அதாவது ஆந்தை, சுக்கிரங்கிறது மகாலட்சுமி அம்சம், மகாலட்சுமியுடைய வாகனம் ஆந்தை. ஆந்தை வந்து இரவில் தான் முழித்திருக்கும், இரவில் தான் ஃபுல்லாக ரொட்டேட், கண்ணை விட்டு விட்டு முழித்து அப்படியே ரொட்டேட் ஆகக்கூடிய தன்மையில் இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம அந்த ஏலக்காய் கிராம்பெல்லாம் போட்டு மருதாணி விதைகளையும் போட்டு நெய்யையும் ஊற்றி வீட்டு வாசல் முன்னால் வைக்கும்போது அது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இந்த சுக்கரஹோரை வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயமாக மாறிவிடும். சனிக்கிழமை சுக்கரஹோரை வந்து வேலை சார்ந்த விஷயத்தில் தடைகள், வேலையில் வந்து சரியான உங்களுக்கு வந்து இன்க்ரிமெண்ட் கொடுக்கல, பணம் வரவு சரியாக கொடுக்கல, அந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு விஷ்ணு பெருமாளுடைய இது வழிபாடு பண்ணிட்டு புளியோதரை அந்த மாதிரி வரவுண சாதத்தை வைத்து அன்னதானம் கொடுப்பது மிக சிறப்பாக இருக்கும். அந்த சுக்கரஹோரையை அன்னதானத்தை ஏற்பாடு பண்ணிட்டு கொடுத்துட்டு வழிபாடு பண்ணிங்கன்னா அந்த சுக்கரஹோரையும் நல்லா இருக்கும்.
நாங்க வளமோடு வாழறதுக்கு சுக்கிர ஓரையை எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கறத சொன்னீங்கம்மா. ஒரு சின்ன சந்தேகம், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிர ஓரையில வந்து நீங்க அந்த விளக்குல பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு எரிக்கணும்னு சொன்னீங்க இல்லையா? அது வீட்டுக்குள்ள செய்யணுமா இல்லைன்னா வீட்டுக்கு வாசல், அதாவது நில வாசப்படிக்கு தாண்டி வெளியில செய்யணுமாங்கிறத மட்டும் சொல்லுங்கம்மா.
அது சாமி ரூமில் பண்ணுறது விசேஷமாக இருக்கும். இல்லாட்டி நிலவாசலுக்கு முன்னால் வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது, நிலவாசலுக்கு முன்னால் வச்சு பண்ணுறது ரொம்ப நல்லா இருக்கும். அது ஈர்ப்பு சக்தி, நிலவாசல் வந்து இழுத்து கொடுக்கும். அதனால் நிலவாசலை வந்து இதாக சென்டராக வச்சுருக்கலாம். இன்னொன்று வந்து அந்த வெள்ளிக்கிழமை வந்து வில்வ மரத்துக்கு வந்து பால் ஊற்றுறது ரொம்ப விசேஷம். அது வந்து தொடர்ந்து ஒரு 6 வாரங்கள் வில்வ மரத்துக்கு வந்து சுக்கரஹோரையில் வந்து பால் ஊற்றிக்கிட்டே வந்தாலும் உங்களுக்கு வந்து இந்த பண வரவும் சொல்லி சுப நிகழ்ச்சிகள் தடைகளெல்லாம் நீங்கிரும்.
நிச்சயமா நாங்க நிறைய நல்ல விஷயங்கள் செய்றோம், நிறைய பரிகாரங்கள் செய்றோம், என்னென்னமோ செய்து பார்க்குறோம்ப்பா, ஆனாலும் எதுவும் கூடவே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சுக்கிர ஓரையை எந்தெந்த நாட்கள்ல எப்படி தேர்ந்தெடுத்து பண்ணா என்ன பிரச்சனைகள்ல இருந்து விடுபடலாம், அது மட்டும் இல்லாம என்ன நன்மைகள் கிடைக்குங்கிறத ரொம்பவே அழகா நம்ம நேயர்களுக்காக சொல்லி கொடுத்தீங்க. நேயர்கள் சார்பாகவும் நம்ம நிலையத்தின் சார்பாகவும் நன்றிகள் பலமா.
நன்றி.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.